உயிர் வணக்கங்கண்ணா. இன்னைக்கு பார்க்கறது ரோட் ஷோன்னா மக்கள் சந்திப்புனா எனக்கே அசிங்கமாக தான் இருக்குது. இதெல்லாம் விஜய் வாய்ஸ்ன்னு சொல்கிறதுக்குன்னா என்ன பண்ணுறது, வீடியோ எப்படி ஆரம்பிக்க தெரில. இன்னைக்கு எங்கள் சித்தப்பாவோட மக்கள் சந்திப்பு. இவர் தான் எங்கள் சித்தப்பா. என்னப்பா நடிகர் விஜய் உங்களுக்கு சித்தப்பாவா? அவருக்கு சிஎம் வந்து அங்கிளாக இருக்கிறப்ப எனக்கு ஒரு சித்தப்பாவாக இருக்கக்கூடாதா? ஆனால் அவர் இப்போ அப்படி கூப்பிடல. அவருக்கு வந்து தெரிஞ்சிருச்சு அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு. இப்போ அவர் எப்படி கூப்பிடுறாருன்னா, my dear CM sir, CM சார்னு சொல்லிட்டார். எதுக்குன்னா
உங்களுக்கு தான் ஆசையா பாசமா கூப்பிட்டா பிடிக்க மாட்டேங்குது. உங்களுக்கு தான் ஆசையா பாசமா கூப்பிட்டா பிடிக்க மாட்டேங்குது.
ஆசையாக பாசமாக கூப்பிட்டு அவங்களுக்கு பிடிக்கல, ஆனால் இவருக்கு பிடிக்கும். இப்போ அவங்களுக்கு ஆசையாக பாசமாக பேசினா பிடிக்கல, உங்களுக்கு பிடிக்கல. அதான் உங்களை ஆசையாக சித்தப்பா, சித்து, சித்தா கூப்பிட்டுக்குவா. பின்ன ஆசையாக பாசமாக என் குடும்பத்தில் ஒரு ஆள் ரேஷன் கார்டில் கூட ஏத போகிறோம் உங்கள் பேரை சித்தான்னு சொல்லிட்டு உங்கள் பேரை ஏத போகிறோம். நல்லா இருக்கீங்களா சித்தப்பா? வீட்டில் எல்லாம் சௌக்கியமா? சித்தி நல்லா இருக்காங்களா? தம்பி நல்லா இருக்கானா? முக்கியமாக உங்களை வச்சு ஒரு சிறப்பான படம் விட்டு படம் எடுத்தார். விட்டு விட்டு படம். உங்கள் அப்பா, அதாவது ஒரு மாமன் மாதிரி யோசிச்சு ஒரு ஆகச்சிறந்த படம் எடுத்து உங்கள் வாழ்க்கைக்கு துவக்கமாக இருந்தார் உங்கள் அப்பா. எங்கள் தாத்தா நல்லா இருக்காரா? அப்புறம் உங்கள் அம்மா, எங்கள் ஆயா நல்லா இருக்குதா? கேட்டா சொல்லுங்கள் எல்லாரையும். ஆயா தாத்தா அப்பா ஒரே சொந்தக்காரங்க. குடும்பம் பெருசாயிடுச்சு எங்கள் குடும்பம். எங்கள் சித்தப்பா வந்து மக்கள் சந்திப்பு நடத்தினார். அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோ. எனக்கு வருத்தம்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இந்த ஊடகம்லாம் ஒரே ஒரு ரோட் ஷோ பண்ணார், ஒரே ஒரு மக்கள் சந்திப்பு பண்ணார். அதை என்னமோ ஊதி ஊதி பெருசாக்குறீங்க. ஒரு மனுஷன் ஒரு காலத்தில் சிஎம்மாக இருந்தவர் 2 மாசமாக மக்கள் சந்திப்பு நடத்துறாரு. அவரை யாருமே கண்டுக்கலையே. அதான் கஷ்டம். அவர் எப்படிலாம் பேசினார், எந்த அளவுக்கு பேசினார். அவர் அப்படியே ஒரு என்னையா இது அநியாயமாகுது, என்ன நடக்குதுங்க, எப்படி பேசினார் அவர்?
எப்ப பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்தார் தெரியுமா, எப்படி வந்தார் என்ன தெரியுமா, அதான் மக்கள் கேட்கிறாங்க.
எப்படி வந்தார் தெரியுமா? அதான் மக்கள் கேட்குறாங்க. மக்கள் கேட்கல, நான் கேட்குறேன். சொல்லுங்க, எப்படி வந்தீங்க?
கேட்டா ஊர்ந்துகிட்டு வந்தது பாரு, பறந்துகிட்டு வந்தது பாரு,
பறந்துட்டு வந்தீங்களா? அப்படியா சொல்றேங்க? கடுமையான கோவம் வந்திருக்கணுமே. ஊர்ந்துட்டு வந்தாரா பறந்துட்டு வந்தாரா? என்னங்க இப்படி பேசுறீங்க? அவர் நான் ஊர்ந்துட்டா வந்தாரு, பறந்துட்டா வந்தாரு, எப்படியா வந்தீங்க? அப்படி ஒரு மாதிரி நெஞ்சு நிமித்திக்கின்னு ஒரு மாதிரி போல்டா நேர்மையா வந்தீங்களா? எப்படி வந்தீங்க?
எப்படியோ வந்துட்டல, எப்படியோ வந்துட்டல.
எப்படியோ வந்துட்டாராம். நான் ஊர்ந்துட்டு வரல, பறந்துட்டு வரல, நேர்மையாக ஓட்டு வாங்கி ஜெயிச்சு சிஎம் ஆனேன், நான் நேர்மையாக வந்தேன்னு சொல்லியிருக்கணும். எப்படியோ வந்துட்டேன்ல. வெகுளியா மனுஷன், வெள்ளந்தி, யாருக்கும் எதுவுமே நினைக்காதவர். அவருக்கே எதுவும் நினைக்க மாட்டார், யாருக்கும் நினைக்க மாட்டார். வெகுளி மனுஷன் 2 மாதம் மக்கள் சந்திப்பு வச்சு ஆம்புலன்ஸ் டிரைவர்லாம் சண்டை வாங்கி, ஆம்புலன்ஸ் டிரைவரை நானே உன்னை பேஷண்ட்டாக உள்ளே அனுப்பிச்சிருவேன் அந்த அளவுக்குலாம் பேசி யாருமே கண்டுக்கல. ஒரே ஒரு மக்கள் சந்திப்பு வச்சாரு. எல்லா ஊடகமும் அவரே ஆஹா ஓஹோன்றாங்களே, இவரை பற்றி யாராவது பேசுனீங்களா? அவ்வளவு ஏன் எங்கள் சித்தப்பாவே எங்கள் மாமாவோட சித்தப்பாவை பற்றி பேசலை, ஒரு வார்த்தை கூட பேசலை. DMK BJP ADMK Edappadi Palaniswami ஐயா சிஎம்ஐ பார்த்து அங்கிள்னு சொல்றீங்களே, இவரை பார்த்து கொஞ்சம் பெரிய பணம் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. நான் கேட்கல. அந்த அளவுக்கு யாருமே கண்டுக்கல, கஷ்டமா இருக்கு. ஐயா நான் இருக்கேன், ஐயா நான் இருக்கேன், நான் கேட்குறேன், உங்களுக்காக நான் கேட்குறேன். நான் கேட்கறதுக்கு முன்னாடி நிருபர்கள் எங்கள் சித்தப்பா விஜயை அசிங்கப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, கேவலப்படுத்திட்டாங்க. என்னால் தாங்கிக்கவே முடியல. எனக்கு வந்த வெறிக்கு எல்லாரையும் கூப்பிட்டு கேள்வி கேட்கலாம்னு நினச்சேன். உங்களோட வேலை என்ன? ஆஹா ஓஹோன்னு பேசணும்ல, அதை விட்டு அவர் ஏன் அசிங்கப்படுத்துனீங்க? அசிங்கப்படுத்தலாமா? அப்படி படுத்தலாமா? நியாயமா? இப்போ தானே அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, முதல் மக்கள் சந்திப்பு தானே வச்சிருக்காரு, அதுக்குள்ள அப்படியே அசிங்கப்படுத்துறீங்க. என்ன அசிங்கப்படுத்துறாங்க? மனுஷன் வண்டியில் உட்காந்து சேவனன்னு காத்து வாங்கியிருந்தாரு. அவர்கிட்ட போய் போய் பார்த்தீங்களா எப்படி அவமானப்படுத்தியிருக்காங்க? அவர்கிட்ட போய் மைக்கை நீட்டுறது ஒரு இது வேணாம், ஒரு ஜென்ரல் நாலேஜ் வேணாம். யார்கிட்ட மைக்கை நீட்டக்கூடாதுன்னு அவர் அசிங்கப்படுத்துறது உங்களுக்கு வேலையாக போச்சு. அவர் கேட்டார் அவங்ககிட்ட, இது வந்து இப்படின்னுங்க. அவருக்கே ஒரு மாதிரி நடுக்கமாகி போச்சு. ஜுரத்தில் செம ஜுரம் அவருக்கு. அந்த ஜுரத்தில் நடுங்கி இருந்தவர் காற்று வாங்கலான்னு ஜன்னலை திறந்துருக்காரு. அப்போ எடுத்து வந்து மைக்கை நீட்டுறீங்க. அவர்கிட்ட போய் யாரும் எழுதியும் கொடுக்கல, ஒரு வார்த்தை கூட சொல்ல முன்னாடி முன்னாடி சொல்லாமல் வரீங்க. பதட்டம் ஆகிட்டாரா இல்லையா? அதான் சிம்பிளாக டோரை க்ளோஸ் பண்ணிட்டாரு. போங்கடா நீங்களாவது உங்க மைக்காது வந்தீங்கன்னா கேமரா எடுத்து இப்படி எடுங்க, நான் பேசுறதை எடுத்து போடுங்க, அவ்வளோதான் உங்கள் வேலை. மைக் எடுத்து நீட்டுறீங்க, எனக்கு தெரியாது எப்படி உங்களை அவாய்ட் பண்ணணும்னு. சிம்பிள் ஒரு சுவிட்சு தான், டோர் க்ளோஸ், வேலை முடிஞ்சுது. எவ்வளோ அசிங்கம் அவமானம். படம் ரிலீஸ்க்காக கையை கட்டிலாம் நின்னவர் இதை சமாளிக்க மாட்டாரா? அசால்ட்டாக சமாளிச்சிட்டாரு. அதான் எங்கள் சித்தப்பா விஜயின் அரசியல் தெளிவு. அந்த தெளிவு பத்திரிகையாளர்கள் மட்டுமல்ல, ரசிகர்கள் இல்லை, தொண்டர்கள்கிட்டே இருந்துச்சு. தொண்டர்கள் எகிரி எகிரி வந்து கையை கொடுத்தாங்க. ஆனால் அவர் கையை கொடுக்கவே இல்லையே. ஏன் கையை கொடுக்கணும்? தொண்டர்னா கையை கொடுக்கணுமா? கையை பிடிச்சி இழுத்து உடச்சி பிச்சு கடிச்சு தின்ட்டிங்கன்னா ஜாம்பி தான் நீங்கள், கடிச்சு தின்ன தான் இருந்தீங்க. கையெல்லாம் கொடுக்க முடியாது. என்னையா தொண்டர் நீங்கள், ரசிகர் நீங்கள்? எட்ட நின்று பாருங்கள், செல்ஃபி வேணால் எடுத்துங்க, நான் வேணா எடுக்கிறேன் மேலே நின்று செல்ஃபி. கிட்டலாம் வராதீங்க, கருமம். கையெல்லாம் கொடுக்காதீங்க. கையை பிச்சு கிச்சு தோண்டிங்கன்னா கையெல்லாம் கொடுக்க மாட்டார். தள்ளிப்போ தள்ளிப்போ, பாட்டெல்லாம் போட தள்ளிப்போ தள்ளிப்போ. என்ன இது? ரசிகர்கள் தொண்டர்கள் வராங்க, கையை இப்படி கொடுக்கலாம். கையை கொடுத்தா என்ன ஆகுதுயா? கை தானே பேசும். அவர் வாய் பேசாது, கை பேசும். பின்ன என்ன, நீங்களா ரசிகர்களா, நீங்களா தொண்டர்களா? தொண்டர்கள் ரசிகர்கள்லாம் எப்படி இருக்கணும்? எட்ட நின்று வேடிக்கை பார்க்கணும். பார்த்துட்டு பார்த்தவொடனே ஆஹா தரிசனம் கிடைச்சிச்சின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகணும். இல்லைன்னா தேம்பி தேம்பி அழுகணும். ஒரு அக்காலாம் அழுதுச்சு பாரு, தேம்பி தேம்பி அழுகுறாங்க. என்னக்கா என்ன ஆச்சுன்னா பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன், நான் அவ்வளோ அந்த மாதிரி அழுகையா ஓரமாக நின்று பார்த்துட்டு போங்க. ஐயா தரிசனம் கிடைச்சிச்சு, பெருமாள் தரிசனம் கிடைச்ச மாதிரி எங்கள் சித்தப்பா தரிசனம் கிடச்சிட்டுன்னு போங்க, அதுக்கு தானே வந்தீங்க, பார்க்கத்தானே வந்தீங்க. அதை பார்க்கலாம் வீட்டில் சோறு அதில் டிவியில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் என்ன வித்தியாசம்? டிவியில் ஒரு க்ளோஸ்அப்பில் தெரிகிறாரு, நேரில் ஒரு மாதிரி என்ன வித்தியாசம் தெரியல. பார்த்தா சந்தோஷம். அதான் அறிவார்ந்த சமூகம். தொண்டர்கள் அவ்வளோ அறிவு தெளிவோடு இருக்கணும். அரசியல் அவர் என்ன பேசுகிறாரு, என்ன சொல்ல வர்றாரு, அவரை பார்க்கணும். பார்த்துட்டு பார்த்தேன் போய் உக்காந்து. இதில் வேற செருப்பு விட்டு போயிட்டாங்களாம், அது வேற செய்தி. வர போகிறோம் செருப்பு விட்டு போகிறாங்க. அவன் குழந்தைய விட்டு போயிட்டான், குழந்தைய அம்மோன்னு விட்டு போயிட்டா, குழந்தைய போலீஸ் எடுத்து வச்சிருந்து ஒரு ஆயா பேரனா கண்ணன் தேடி நின்றுச்சு. இதில் வேற செருப்பு விட்டு போகிறான். குழந்தை, பேரன், புள்ள, அம்மா, ஆயா எல்லாரும் விட்டு போகிறானுங்க, செருப்பு விட்டாங்க. இதில் கொடுமை என்னென்னா, சில பெரியாரிஸ்டுகள் எங்கள் சித்தப்பாக்கு அவ்வளோ சப்போர்ட்டு. நான் சப்போர்ட்டு, நீங்கள் எதுக்கு விஜயை விமர்சிக்கிறீங்க, எதுக்கு நீங்கள் அவரை கேள்வி கேட்குறீங்க? அவர் அத்தனை லட்சம் ரசிகர்களையும் தொண்டர்களாக மாற்றி பெரியார் புத்தகங்களை கொடுத்து படிக்க வைப்பார், அவர் பெரியாரிஸ்டுகளாக மாற்றுவார், பகுத்தறிவை புகுத்துவார்னு சொல்லிட்டு விஜயை திட்டாதீங்க, விஜயை கேள்வி கேட்காதீங்க, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் அவர் பெரியாராவது அம்பேத்கராவது கையில் பாரு வேலை, வேலாயுதம் சும்மா படம் எடுத்தான். அப்படி வேலை எடுத்து சுற்றுவோம்ல, வண்டியில் வரும்போதே வேலை புடிச்சுன்னு. பெரியாரும் அம்பேத்கரும் வேலில் வாழ்கிறார்கள் என்று சொல்லாமல் சொல்கிறார். இவரைத்தான் பெரியாரையும் அம்பேத்கர் சொல்வாராம் தொண்டர்கிட்ட. அவருக்கே பெரியார் அம்பேத்கர் யாருன்னு தெரியும், நல்லா தெரியும். அதனால தான் கையில் வேல் வச்சிருக்காரு. கடவுள் வேலவனை கையில் ஏந்தி கொண்டு மூளையில் அம்பேத்கரையும் பெரியாரும் வைத்துக்கொண்டு பிரச்சாரம் செய்ய வந்த பீரங்கி அவரு. அவரை வந்து பெரியாரிஸ்டுகள் திட்டாதீங்க. எதுங்க திட்டுறீங்க நீங்க? என்னங்க அவர் எதுக்கு விமர்சிக்கிறீங்க? அவர் தான் பெரியாரை வந்து தலைவராக வச்சிட்டார்ல, பெரியாரை தலைவராக வச்சுட்டு கையில் வேலை பிடிச்சிட்டார்ல, அவர் வேலை பிடிச்சிட்டாரு, நீங்கள் வேலையை பார்க்க சொல்கிறாங்க எங்களை. ஆனால் நான் எதிர்பார்த்தது ஒன்று நடக்கவே இல்லை. சித்தப்பா எங்கள் மாமாவை பற்றி ஏதாவது பேசுவார்னு நினச்சி ஒரு வார்த்தை கூட பேசல. எங்கள் மாமனை ஒரு மனுஷனாக மதிக்கலை, சீ போ அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. சுத்தமாக அவர் நினைவிலே இல்லையா, இல்லை எழுதி தரலையான்னு தெரில. ஒரு மனுஷனாக கூட மதிக்கிறது இல்லை. எல்லா மேடையிலையும் போட்டு பொல பொலன்னு பொழக்கிறிய, நேரடியாக திட்டுறிய, உன்னை எங்கேயா மதிச்சார் அவரு? உனக்கு இது தேவையா அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் பேசலனாலும் அவர் தொண்டர்கள் பேசியிருக்காங்க. ஸ்கூல்லேருந்து அப்படி நேராக வந்து சூப்பராக பேசியிருக்காங்க மனுஷன். அந்த பேச்சை நான் ஆதரிக்கலை, எதிர்க்கிற, வன்மையாக கண்டிக்கிறேன். இருந்தாலும் அந்த பேச்சை நம்ம கேட்கணும். ஏன்னா இவர் விஜயை பற்றி பேசுகிறாரு, சின்ன மாமா விஜயை பற்றி பேசுகிறாரு. அப்போ அவர் தொண்டர் பேசுறது கேட்கணும்ல. ரொம்ப நாகரிகமான பேச்சு. அதுதான் விஜய் அவர்கள் அவர் தொண்டர்களை அரசியல் படுத்திய விதம்.
சீமான் இந்த மாதிரி தளபதியை பத்தி பேசவே கூடாது. ஏடா கூடமா பேசினா நம்ம வாங்கிட்டு தான் ஓடுவோம். அவன் சாவ போறான், கூட சித்தா செத்துருவான், அவ்வளவுதான். அவன் சாவ போறான், கூட சித்தா செத்துருவான், அவ்வளவுதான்.
சாவ போறியான் சின்ன மாமா, பெரிய மாமா சாவ போறாரான், சாபம் விடுறான். குழந்தைகள் சாபம், பள்ளி மாணவர்களின் சாபத்தை வாங்கிய சீமான், இது தேவையா? குழந்தைங்க சாபம் விடுற பேர் நடந்துக்கிற, செக் சாபம் விடுறான்ப்பா பையன் ஸ்கூல்லேருந்து வந்து.
போய் மரத்தை கட்டி முடிச்சு அழுதுறாங்க, போய் மரத்தை கட்டி முடிச்சு அழுதுறாங்க.
கரெக்டு.
மரத்தை கட்டி பிடிச்சி அழுகுறானா? அசிங்கமா இல்லை? ஒரு ஸ்கூல் பையன் கரெக்டாக சொல்கிறான், மரத்தெல்லாம் ஏன்பா கட்டி பிடிச்சி அழுகுறான்? அவங்க அண்ணன் எங்கள் பெரிய மாமா, ஏ சின்ன மாமா பதில் சொல்லியா? மாணவரே பேசுகிற வீடியோவில் ஒரு சின்ன பையன் ஸ்கூல் பையன் சொல்கிறான், மரத்தை கட்டி பிடிச்சி அழுகுறான் அந்த ஆளு. எதுக்கு இதெல்லாம் தேவையா, கேவலமாக இல்லை அப்படின்னு நான் கேட்கல, அந்த பையன் கேட்குறான். எனக்கு கேவலமாகவே இல்லை, ஏன்னா பார்த்து பார்த்து பழகிடுச்சு. எங்கள் மாமா பற்றி எனக்கு தெரியாதா? மரத்தை கட்டி பிடிப்பான். அந்த காலத்தில் போர் உச்சத்தில் இருக்கும்போது கூட ரூம் போட்டு மரத்தை கட்டி பிடிச்சான் ஆள். அந்த மாதிரி அதெல்லாம் தெரிஞ்சிருக்கு பையனுக்கு. மரத்தை கட்டி பிடிக்கிறான் ஆள்.
அவனா அவன் அவனா அவன்
அப்படிலாம் பேசக்கூடாதுப்பா, தப்பு.
அவனா அவன் அவனா அவன்.
என்னையா இது, என்ன இது? இதுக்கெல்லாம் நீ கடுமையான கோபம் கொண்டு கடுமையான ஒரு அருமையான பதில் போட்டு வீடியோ போடணும். அடி என்ன அடிச்சு போடு. அப்படி நீ போடலை, நீங்கள் யாராவது போய் கேட்டீங்கன்னு வைங்க, ஏன் ஏன் இப்படி பேசியிருக்கானே தம்பி, நீ ஏன் வீடியோ போடலன்னு கேட்டால் அதுக்கு சாட்டை என்ன சொல்லுவான் தெரியுமா? இதில் ஆச்சரியப்பட என்ன இருக்குது, அவள் உண்மையாக தான் சொன்னான் அப்படின்னு சொல்லுவான்னு வெளியே சொல்கிறாங்க. நான் நம்பலை, அப்பெல்லாம் சொல்லக்கூடிய ஆள் இல்லை. இமிடியேட் வீடியோ வரும், பட்ட பட்டனை அடிச்சு ஒரு மாதிரி நாம் தமிழர் தொண்டரில் வெறி கொண்டு அலைவாங்க. இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். சொல்லலை, அவன் சொன்னதில் ஒன்றும் தப்பு இல்லை, அவன் இருக்கிறத தானே சொல்கிறான் அப்படிலாம் சொல்லக்கூடாது. புரியுதா? தப்பு, தம்பி தப்பாக பேசியிருக்கான், அதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். இல்லைன்னா எதுக்கு எங்கள் மாமன் கதையெல்லாம் பேசிட்டு ஒரு ரூபாய்க்கு புண்ணியம் கிடையாது, யாரும் வரதில்லை, யாரும் கண்டுக்கிறதில்ல. அந்த தம்பி சொன்ன மாதிரி மரத்தை கட்டி பிடிச்சி ஒரு மனுஷன், மரத்தை காப்பாற்றுவோம், ஓசோனில் ஓட்ட விழுதுன்னு சொல்லிட்டு ஏசி வச்ச கேரவானில் வரான் குடும்பத்தோட. அவனை பற்றிலாம் எதுக்கு பேசிக்கின்னு? நடிகர் இல்லை, டிவிக்கோட தலைவர் விஜய் என்ன பேசியிருக்கார், பேச்சுக்கு வரும். அவர் பேச்சு நீங்கள் அடிங்கப்பா, அரசியலாக பேசுங்கப்பா, தேவையில்லாம பர்சனலாக அட்டாக் பண்ணாதீங்க, அதெல்லாம் வேஸ்ட். அவர் என்ன பேசியிருக்காரு, அவர் என்ன அரசியல் பேசுகிறாரு, அதுக்கு உங்களோட கருத்து என்ன, அதை எடுத்து வைங்க. நீங்கள் மாட்டு பேசினே இருக்கிறீங்க, துண்டு போடாமலே வீடியோ போட்டுக்கிறேன், அது யாருக்கும் தெரியல. சட்டாங். இப்போதான் ஒரு பவரும் ஒரு உரிமையும் வருது. இந்த துண்டை போட்டால் தான் இவர்கிட்ட பேசுறதுக்கே எனக்கு உரிமை இருக்குது. ஏன்னா நாங்கள்லாம் ஒன்று. யார் யார்? நான், எங்கள் சித்தப்பா எல்லாரும் ஒன்று. அவர் பேசுகிற அரசியல் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சூப்பராக பேசியிருப்பார்.
அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி, ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி
ஜனநாயக போர், அரசியல் போர் சொல்லலாம், இல்லை எந்த கருமாந்திரம் பிடிச்ச போராக சொல்லலாம். ஆனால் ஜனநாயக போர் தான் சொல்லுவார். ஏன்னா ஜனநாயகன் படம் வருது, படத்தை போய் பாருங்க. அப்புறம் தோத்துட்டா என்ன வருது, ஒரு 250 கோடி நஷ்டமாயிடல, போய் படத்தை பாருங்க. இருக்கிற எல்லா படமும் ஃப்ளாப் ஆகுது, என் படம் எப்படி ஓஞ்சிரும், இப்போ பேசி வச்சாதான் அப்போ போய் பார்ப்பீங்க அப்படின்றதுக்காக அவர் பேசலை. தப்பாக பேசாதீங்க. இது ஒரு ஜனநாயக போர், போரில் இறங்கியிருக்காரு என் மனுஷன். இனிமே பாருங்க எப்படி போராட போறாரு.
உங்களோட இந்த அன்புக்காக எவ்வளவு பெரிய உயரத்தையும் எவ்வளவு பெரிய வருமானத்தையும் எவ்வளவு பெரிய வசதியையும் தூக்கி எறிஞ்சிட்டு வரலாங்க. உங்களோட இந்த அன்பை விட, இந்த பாசத்தை விட, உங்களை விட எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே பெருசா தெரியல.
எதை வேணா தூக்கி எறிஞ்சிட்டு வரலாம், எதுவுமே பெருசு கிடையாது. அப்படியா?
அப்போ ஷூட்டிங்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு டெய்லி வாங்க எங்களை பார்க்க. நல்ல கேரவன் தான், ஏசி போட்ட கேரவன் தான், நிறைய பணம் இருக்குது உங்ககிட்ட எக்கச்சக்கமாக. இனிமேல் சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறீங்க? அரசியலுக்கு வந்து சம்பாதிக்கணும் அவசியம் கிடையாது உங்களுக்கு. அப்போ இருக்கிற ஷூட்டிங்லாம் கேன்சல் பண்ணிட்டு டெய்லி வாங்க, டெய்லி மக்களுக்காக போராடுங்க, எங்களுக்கு ஒரு நல்ல ஆட்சி கொடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமையாக வரீங்க, லீவ் நாளில் ஒர்க்கிங் டேஸில் வாங்க, ஷூட்டை கேன்சல் பண்ணிட்டு வாங்க. அது கமிட்மெண்ட்டு. அது கொடுத்தா வாக்கு மாறின மாதிரி ஆகிடும். இங்கே வாக்கு மாறுங்க, இல்லை ரன்னிங் மாறுங்க. உங்களுக்கு எதை வேணால் தூக்கி போடலாம்னு தோணிடுச்சு இல்லை, தூக்கி போட்டு வாங்க, நஷ்டீடு கொடுங்க. எக்கச்சக்கமாக பணம் வச்சுக்கிறீங்க, வரலாம் இல்லை. இன்னும் எத்தனை நாளைக்கு இதே சொல்லிப்பீங்க? உங்களோட இன்றைக்கி எதுவும் பெருசு இல்லை, எதை வேணா தூக்கி போடணும்னு. சாதாரண ஒரு ஷூட்டை கேன்சல் பண்ணிட்டு ஒரு வாரம் 10 நாள் தொடர்ச்சியாக மக்களை சந்திக்க வாக்கு இல்லை, வாக்கு வரல வாயில, அதை சொல்ல வந்தேன். அதெல்லாம் கேட்காதீங்கப்பா. சனிக்கிழமை சனிக்கிழமை வருவார், அப்போ தான் ஷூட்டு பிரேக்கு. ஒரு மாதத்தில் 2 வாரம் சனி ஞாயிறு லீவு, இன்னொரு 2 வாரம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்ப்பார், சனி ஞாயிறு லீவாக இருந்தால் சனிக்கிழமை பார்த்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் எடுப்பார். இது போர் இல்லைடா, இது டூரு, வெக்கேஷனில் வர டூரு. இதுக்கு போய் போரு டூரு போரு. உங்களுக்கு என்ன, அவர் தான் தெளிவாக பேசுகிறார்ல, பிஜேபி அடிக்கிறார்ல, பிஜேபி தப்புன்னு சொல்கிறார்ல, அவரை போய் உங்காளுன்றீங்க, அது நியாயமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது என் காதில் கேட்கல. இருந்தாலும் நானாக கேட்ட மாதிரி சொல்கிறேன். அவர் எப்படி பேசுகிறாருன்னு பாருங்கள், அதில் துல்லியமான அரசியல் இருக்குது. ஆகச்சிறந்த பேச்சு, அதை அலசி ஆராய்ந்து வீச்சு. ரைமிங்லாம் இவர்கிட்ட தான் கற்றுக்கணும்னா பண்ணுறது.
இந்த பாஜக அரசு நம்மள கொஞ்சம் நெஞ்ச கொடுமையாங்க செய்து பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்கள் ஓட்டர் லிஸ்ட்லயே காணோமா, ஓட்டர் லிஸ்ட்லயே காணோமா, காணோமா.
ஓட்டர்ஸ் காணோமாம், அதாவது நியூஸ் சொல்கிறாருப்பா, நியூஸ் ரீடர் இவர். இப்போ ஓட்டர்ஸை காணோம், அவங்க வந்து சதி பண்ணிட்டாங்க, ஓட்டர்ஸை இது பண்ணிட்டாங்க, நம்மளை ஏமாத்துறாங்க, ஓட்டர்ஸ் இல்லை, இது பெரிய சதின்னு சொல்ல, ஓட்டர்ஸ் காணோமாம். அதாவது நியூஸை காதில் வாங்கி நமக்கு நியூஸ் சொல்கிறாரு. நியூஸ் ரீடர் அவரு, நியூஸ் ரீட் பண்ண வந்துக்கிறாரு. காணோமாம் சொல்ல மாட்டார், காணோம் ஏமாத்திட்டாங்க சொல்லக்கூடாது, ரூல்ஸு.
இந்த எதிர்கட்சிகள்லாம் ரொம்ப சிம்பிளா சொல்ற மாதிரி சொல்லணும்னா ஓட்டு திருட்டு.
எதிர்கட்சி சொல்கிற மாதிரி சொல்லணும்னா ஓட்டு திருட்டு. ஏன் எதிர்கட்சி சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க? நீங்களே சொல்லுங்கள் ஸ்ட்ரெயிட்டாக. நான் சொல்கிற மாதிரி சொல்லணும்னா ஓட்டு திருட்டுன்னு சொல்ல வேண்டியதானே. கோச்சிப்பாங்க முதலாளி, எங்கள் முதலாளி கோச்சிப்பார் என்கிட்ட, அவரை சொல்லு. ஓட்டு திருட்டுன்னு ஸ்ட்ரெயிட்டாக சொல்லக்கூடாது, நீங்களா சொல்லக்கூடாது, எதிர்கட்சி சொல்கிற மாதிரி சொல்லுவார் அவர். நானாக சொல்கிறேன், TVK சார்பாக சொல்கிறேன், அது ஓட்டு திருட்டு, ஓட்டு திருட்டு நடந்திருக்கு, அது வந்து ரொம்ப தப்பு, பிஜேபி மோடி அரசு இப்படி பண்ணுதுன்னு ஸ்ட்ரெயிட்டாக சொல்லக்கூடாது. எழுதி தரல. எழுதுறது யார்? அங்கேருந்து கடவுள் எழுதுறான் ஸ்ட்ரெயிட்டாக பேப்பரில். வேற யார்? கடவுள் சொல்ல சொல்ல அவரே எழுதி அவரே படிக்கிறார். எதிர்கட்சி சொல்கிற மாதிரி சொல்லணும்னா ஓட்டு திருட்டு. அவருக்கா சொந்தமாக எதுவும் சொல்ல மாட்டார், ஏன்னா தெரியாது, பாவம்.
2029ல இவங்களுடைய ஆட்சி காலம் முடிய போகுதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
அது இருக்கட்டும், 2029 இருக்கட்டும், 2024 என்ன பேசுனீங்க? அப்போ சொல்ல வேண்டியதானே, பிஜேபி வந்து தப்பான கட்சி, மக்களை வஞ்சிக்குது, அதுக்கு நான் வந்து ஒரு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறேன்னு சொல்ல வேண்டியதானே. அப்பயே தான் கட்சி ஆரம்பிச்சிட்டிங்களே, அப்போ ஏன் கம்முன்னு இருந்தீங்க? ஏன்னா வாயில் காயம் எனக்கு அப்போ, அதனால் வீடியோ போடல. அவரை பற்றி சொல்ல, அப்போ அவர் அமைதியாக இருந்தார். இந்த எலெக்ஷனை நான் அமைதி காக்கிறேன், யாரை பற்றி எதுவும் சொல்ல மாட்டேன், ஏன்னா சொன்னால் கோச்சிப்பாங்க. யாருமே இல்லை, அவரே கோச்சிப்பார், அவரே சொல்லிட்டு அவரே கோச்சிப்பார். அதனால் 2024 அமைதியாக இருந்தார்ப்பா. 2029 பற்றி பேசுகிறாரு. கிட்ட பேசினா திட்டுவாங்க, அது ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்குதுல்ல, எல்லாம் மறந்துடுவாங்கல்ல. 2024 வாயில் எதுவும் சொல்லாமல் சும்மா அப்படியே அமைதியாக இருந்து எதிர்ப்பை தெரிவிச்சிங்கல்ல, அதை சொல்கிறேன். அந்த அமைதி எதிர்ப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. 2029க்கு வந்து இப்போ ரெடியாகிறாரு. என்ன மனுஷன். பவன் கல்யாண் தெரியுமா? பவன் கல்யாண் இதை விட மோசமாக பேசினார், எதிர்த்து அடிக்கல, அவ்வளோதான். மற்றபடி செம்ம ஸ்பீச்சு. இதெல்லாம் என்ன பேச்சு? அதுக்கு மேலே பேசி துணை முதலமைச்சராகி தியானம் பண்ணார். லட்டில் கொழுப்பு கலந்துருக்கு, நான் தியானம் பண்ணுறேன், விரதம் இருக்கிறேன்னு விரதம் இருந்தார். இன்னும் கொஞ்ச நாளில் இவருக்கும் வெற்றி வராது. இப்படி வெற்றி வந்தால் பல விரதங்களை பார்க்கலாம் நம்ம.
SIR, one nation one election, delimitation, இதெல்லாம் எதிர்கட்சிகளை அழிக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம சவுத் இந்தியாவோட அந்த பவரை குறைக்கிறதுக்காக செய்யப்படுற ஒரு மோசடி வேலைகள்.
உண்மையாக சொன்ன விஷயம் கரெக்டு. சவுத் இந்தியா பவரை குறைக்கிறாங்க. அது என்ன சவுத் இந்தியா? என்ன சவுத் இந்தியாவில் நிற்கிறீங்க? தமிழ்நாட்டில் தான் நிற்கிறீங்க. தமிழ்நாட்டு பவரை குறைக்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக சொல்லுங்கள், சொல்லுங்கள். அது என்ன சவுத் இந்தியா? சின்ன இந்தியா அளவுக்கு போகிறீங்க. அப்போ 2024 எலெக்ஷனில் பேச வந்தா நான் இந்தியா அளவுக்கு, சவுத் இந்தியாவா தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது, தமிழ்நாடை வஞ்சிக்குதுன்னு சொல்லக்கூடாது. சொல்லிட்டா அப்புறம் என்ன வருது? சவுத் இந்தியான்னு அப்படி பூசி மூழ்கிறாரு. என்னையா இது அசிங்கமான ஸ்பீச்சு? அப்படி யாரும் கேட்காதீங்க. சவுத் இந்தியா, சவுத் இந்தியானா அவருக்கு உயிர், சவுத் இந்தியா தான் சொல்லுவார். தமிழ்நாட்டில் கல்விக்கான நிதியை கொடுக்கல, புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்றுக்காதனால பழி வாங்குறாங்க. அப்படி பேசுங்க பார்ப்போம். பேசலாம் இல்லை, இதான் சான்ஸ் இல்லை, பேசியிருக்கலாம்ல. தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் பிஜேபி அரசு, அவங்க கூட கூட்டணி வச்சிருக்க அதிமுக நான் எதிர்க்கிறேன், சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி நான் வன்மையாக கண்டிக்கிறேன். வாய்ப்பே இல்லை. வேணா எலெக்ஷன் நெருங்க நெருங்க உத்தரவு வந்துச்சுன்னா வாய்ப்பு இருக்குது. மற்றபடி அடுத்த ஜென்மம் எடுத்தாலும் இவரும் அப்படி பேச மாட்டார். ஏன்னா இவருக்கு தெரியாது, எழுதி கொடுக்கணும் கடவுள் அவர் மூளையில வழி அவருக்கு அவரே.
இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பாஜக அரசு செய்யற ஒரு துரோகம்.
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே பேசுவார் அவரு. 2024 எலெக்ஷனில் ஒரு வார்த்தை கூட பேசலை, இப்போ இந்தியாவுக்கு பேசுவார். அங்கே இந்திய மக்களே வாங்க, தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டை வந்து சித்தப்பா தாத்தா நல்லா இருக்கிறாரா?
என்னடா இவன் வந்ததுல இருந்து கேள்வியா கேக்குறான், இவன் வந்தா என்ன செய்வான்னு கேக்குறீங்க அதானே?
அதானே கரெக்டு. நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க சித்தப்பா?
தேர்தல் அறிக்கையில இதுக்கான விளக்கத்தை ரொம்ப தெளிவா சொல்லுவோம். தேர்தல் அறிக்கையில இதுக்கான விளக்கத்தை ரொம்ப தெளிவா சொல்லுவோம்.
தேர்தல் அறிக்கையில் சொல்லுவார். அறிக்கும் போது அறிக்கையில் சொல்லுவார். ஏன்னா அதை வந்து எழுதி கொடுக்கல, என்ன பண்ணுறது? அப்பயே ஒரு ஆள் தான் வச்சு எழுதி கொடுக்கணும். அது எழுதி கொடுத்தாருன்னா பார்த்து படிப்பார் அப்படின்னு யாரும் சொல்லாதீங்க. அவரே யோசிச்சு தேர்தல் அறிக்கையில் அவரே அறிக்கை எழுதுவார். எழுதி அப்புறம் அவரே படிப்பார், பார்த்து படித்து நமக்கு சொல்லுவார் தேர்தல் அறிக்கையில். மற்றபடி அவரோட ஒரு ஜென்ரலாக அவங்க கட்சியோட இது என்னென்னா எப்படி ஆட்சி இருக்குன்னா அதே அவரே சொல்லுவார் படிக்காமல்.
இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல நோ காம்ப்ரமைஸ். பெண்கள் பாதுகாப்புல, சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறதுல நோ காம்ப்ரமைஸ்.
நோ காம்ப்ரமைஸ், காம்ப்ரமைஸே கிடையாது. பல சங்கர் படத்தில் வந்த டைலாக்லாம் பேசிட்டு காம்ப்ரமைஸ் கிடையாதான். என்ன நடக்குது, பெண்கள் பாதுகாப்பில் என்ன குறைஞ்சிருக்கு, இந்தந்த மாநிலம் இப்படி இருக்குது, தமிழ்நாடு இப்படி குறைஞ்சிருக்கு, அப்புறம் வறுமையில் இப்படி இருக்குது, ஊழல் எப்படி இருக்குது, இப்படி எடுத்து சொல்லணும். சங்கர் பட டைலாக் பார்த்தாதான் அத்திம்பேர் எழுதி கொடுக்குறாரு, நாங்கள் படிக்கிறோம் அப்படின்னு படத்தில் சொல்லுவாங்க. இவர் அப்படி இல்லை, ஆண்டவன் எழுதி கொடுக்குறான், அருணாச்சலம் இல்லை, இவர் விஜயாச்சலம் படிக்கிறார்.